எதிர்நீச்சல் சீரியல் நடிகை தூக்கிட்டு தற்கொலையா? வெளியான அதிர்ச்சி விஷயங்கள். பரபரப்பில் சன் டிவி திரைப்பிரபலங்கள். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சன் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய மிக முக்கியமான சீரியல்ல ஒன்று எதிர்நீச்சல். எதிர்நீச்சலுக்குன்னு மக்கள் மத்தியில் தனி ஒரு இடம் இருக்கு. அதுக்கு காரணம் அந்த சீரியலில் நடிக்கக்கூடிய கதாபாத்திரங்களும் அதை கதையை கொண்டு போகிற விதமும் தான் மக்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சி போனது. படங்களில் வர அளவுக்கு இந்த சீரியலில் கதை அவ்வளோ விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் விறுவிறுப்பு, இன்னொரு பக்கம் நிறைய குடும்பங்களில் பெண்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை அழகாக படம் பிடித்து காட்டிட்டு இருக்காரு இந்த இயக்குனர். அதனால தான் குடும்ப பெண்கள் எல்லாருமே இந்த சீரியலை ரொம்பவுமே விரும்பி பார்க்குறாங்க. இந்த சீரியலில் மிக முக்கியமான கதாபாத்திரம் அப்படிங்கிறது அந்த சீரியல் நடிக்கக்கூடிய பெண்கள் தான். அதுலேயும் ஜனனி, ரேணுகா, நந்தினி, ஈஸ்வரி. இதில் ஈஸ்வரி கதாபாத்திரம் இப்போது ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டாக இருக்க மாதிரி கதையை கொண்டு போயிட்டாங்க. மீதி இருக்கிற ரேணுகா, நந்தினி, ஜனனி இவங்க மூணு பேரும் அடுத்தது ஆண்களுக்கு எதிராக புரட்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கேரவான்ல ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் ரெடி பண்ணி அது மூலயமா எப்படியா நாங்கள் முன்னேற போகிறோம் அப்படின்னு முடிவெடுத்து கதையில ஒரு பக்கம் விறுவிறுப்பாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுல ரேணுகா கதாபாத்திரம் நடிக்கிறவங்க Priyadarshini. ஸோ Priyadarshini யை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சொந்த வாழ்க்கையிலும் இதே மாதிரி பல பிரச்சனைகளை தாண்டி போராடி தான் இன்னைக்கு இந்த சீரியல்ல ஒரு நடிகையா முன்னேறி வந்திருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட பத்து வருஷமா சின்ன குழந்தைலன்னு சொல்ல போனா சின்ன குழந்தையில பாக்யராஜ் படத்துல முதல் முதல்ல அறிமுகமானாங்க. அதன் பிறகு நிறைய படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருக்காங்க. நிறைய சீரியல்ல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அங்கெல்லாம் கிடைக்காத ஒரு மாபெரும் வெற்றி எதிர்நீச்சல் சீரியல் மூலியமா அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. மக்கள் மத்தியில இப்போ ரேணுகாவா, போல்டா பேசக்கூடிய ஒரு ரேணுகாவா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க Priyadarshini. இப்படி போயிட்டு இருக்க இந்த நேரத்துல இப்போ எதிர்நீச்சல் சீரியல் டீம் நாம எல்லாருமே இப்போதைக்கு வெளியில டூர் போலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா பார்த்துருப்போம், விஜய் டிவில, அதாவது சன் டிவில எதிர்நீச்சல் சீரியல்ல முதல்ல நடித்த ஒரு நடிகை இப்போ விஜய் டிவில நடிச்சிட்டு இருக்காங்க. ஐயனார் துணை சீரியல் நடிக்கிற அந்த நடிகை தான். அவங்க டீமா இப்போ எல்லாருமே அந்தமான் போயிருந்தாங்க. அது பத்தின போட்டோக்கள் அதிகமா சோசியல் மீடியால வெளியானுச்சு. அது அந்த சீரியலுக்கு ஒரு ப்ரொமோஷனாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி எதிர்நீச்சல் டைரக்டர் நீங்களும் எல்லாரும் சேர்ந்து வெளிநாட்டுக்கு எங்கேயாவது டூர் போயிட்டு வாங்க ஒரு வாரத்துக்கு. அங்கே போயிட்டு அங்கே எடுக்கிற ரீல்ஸு புகைப்படத்தில் சோசியல் மீடியாவில் வெளியிடுங்க, அதுவும் நம்ம சீரியலுக்கு ஒரு ப்ரொமோஷனாக இருக்கும் அப்படின்னு ஐடியா கொடுத்துருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே இப்போது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்த Priyadarshini தன் கணவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லும்போது அவங்க கணவர் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் வேணாம், செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த டூர்ல ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து, அதாவது எதிர்நீச்சல் டீம் மட்டும் தான் போறாங்க. மற்றபடி ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்குமே அலௌடு இல்லையா. அதனால Priyadarshini கணவர் முடியவே முடியாதுன்னு மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. அதுல Priyadarshiniக்கும் அவங்களுக்கும் பயங்கரமான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. Priyadarshini கணவருக்கு இந்த சீரியல் நடிக்கிறது ஆரம்பத்துல இருந்து பிடிக்கல. அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு இந்த டூர் போறது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்ல ஒரு கட்டத்துல ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட வாக்குவாதம் பயங்கர சண்டையா மாறி அது சந்தேகத்தோட சண்டையா மாறி இருக்கு. அப்போ நீங்க சந்தேகப்படுறீங்க அப்படிங்கிற கோவத்துல Priyadarshini ஒரு சில தவறான வார்த்தைகளையும் அவங்க கணவர்கிட்ட பேசிட்டு போயிட்டு ரூம் கதவை சாத்திட்டாங்க. அதன் பிறகு அவங்க கணவரும் அமைதியா போயிட்டாராம். ஸோ Priyadarshiniக்கு அவங்க கணவர் பேசின வார்த்தைகள் பயங்கர ஒரு மன உளைச்சலை உள்ளாக்கியிருக்கு. அவர் தன்னை சந்தேகப்படுறாரு அப்படிங்கிற கோவத்துல என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாம ஒரு சில தவறான முடிவுகளை தனது வீட்டுல எடுத்திருக்காங்க. அதுல அவங்களுக்கு பயங்கரமான ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னும் அதன் காரணமா அவங்க இப்போ ஒரு ரொம்ப ரொம்ப ஆபத்தான நிலைமையில மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்திகளும் இணையத்துல வெளியாகிருக்கு. இது எதிர்நீச்சல் சீரியல் ரசிகர்களுக்கு உச்சக்கட்ட அதிர்ச்சியும் சோகத்தையும் இப்போ ஏற்படுத்தியிருக்கு.